சிட்டுக்கு ஹெல்த்தி ஃபுட் சாப்பிட்றதுனா சுத்தமாக பிடிக்காது. ஏன்டா சாப்பிட்றோம், எதுக்கு சாப்பிட்றோம் அப்படின்னு எப்போ பார்த்தாலும் அவள் சாப்பாடை வேஸ்ட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாள்.
இதை பார்த்த சிட்டுவோட அம்மா,
நீ சாப்பாடை வேஸ்ட் பண்ணாத, சாப்பாட்டுக்கு நிறையா பேர் கஷ்டப்படுறாங்கன்னு. ஆனால் இது எதையும் chittu காதிலே வாங்கிக்கலை. ஒரு நாள் சிட்டுவோட வீட்டிலேருந்து எல்லாரும் பிக்னிக் போனாங்க. அவங்க ஷாப்பிங் பண்ணிகிட்டு இருக்கும்போது ரோட் சைடு ஒரு பொண்ணு ரொம்ப பசியால் வாடி போய் எந்திரிக்கவே முடியாத நிலைமையில் இருந்ததை chittu பார்த்தா. அப்போதான் அவள் சாப்பாடோட வலி என்னங்கிறத உணர்ந்தா. நம்ம இவ்வளோ நாள் இவ்வளோ சாப்பாடை வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோமே, அது எல்லாம் எவ்வளோ பாவம்னு இப்போ தான் புரியுதுன்னு அவள் உணர்ந்த ஆரம்பித்தா. அன்னையிலேருந்து அவள் சாப்பாடை வேஸ்ட் பண்ணுறதே இல்லை. அவளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்து ஃபுல்லுத்தையும் சாப்பிட்டு முடித்து ஹாப்பியாக இருந்தா.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டோரியிலேருந்து நமக்கு என்ன தெரியுது? நம்ம அம்மா தர சாப்பாடை எப்போவும் நம்ம வேஸ்ட் பண்ணவே கூடாது. ஏன்னா அதனால நிறையா பேர் சஃபர் ஆகிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டோரியில் நான் சொன்ன மாரல் உண்மையானதாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் டைனி ட்ரைல்ஸோட நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியோடு சந்திக்கிறேன்.